அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்திலும் சந்திப்பதில் மகிழ்கிறேன். மனத்திரையில் மின்னல் என்ற தனமணிகள் நான் ஒரு தொடர் எழுதி வருகிறேன். அதில் இரண்டாவது கட்டுரை, அந்த வானத்தைப் போல மனம் படைத்த நல்லவர் விஜய்காந்த். முதல்ல சிவாஜி கணேசன் அவர்கள் பற்றி எழுதியிருந்தேன். புதிய வ பறவையும் வசந்த மாளிகையும் புதிய பறவையும் என்று. இரண்டாவதாக அந்த வானத்தைப் போல அந்த படத்தை நடித்த விஜய்காந்த் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடித்த ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மக்களுக்கு ரேஷன் பொருட்களை வீட்டுக்கே சப்ளை செய்வதாக சொன்னவர் இன்னும் இரண்டு அங்கங்களிலும் ஆக்டிவாக இல்லை, இப்போது இல்லை அவர் என்பதை நம்பவே முடியும். இப்போது இல்லை, முடிவில் அவர் நடுவு முடியாமல் உடம்பு சரியில்லாமல் இருந்ததே அவருக்கு வரும்னே நம்ப முடியல. தூரத்து இடி முழக்கத்தில் உள்ளமெல்லாம் தள்ளாடுதே என்ற பாடலை பார்க்கும் போதெல்லாம் இவர் வெற்றிக்கு காரணம் இவரது பந்தா இல்லாத எளிமையே என நினைப்பேன். நல்ல திராவிட நிறம், தொப்பை இல்லாத உடல்வாகு, கிராமத்து இளைஞன் போல் தோற்றம், விசாலமான நேர்மையாய் நோக்கும் பெரிய கண்கள். இந்த கண்கள் அற்புதமாய் நடித்த சின்னமணி குயிலே என்ற பாடலை, சின்னமணி குயிலே என்ற பாடலை என்னால் மறக்க இயலாது. அம்மன் கோயில் கிழக்காலே என்ற படம், இதில் இன்னொரு பாடலையும் தான். ஏனெனில் அது என் திருமணத்தன்று சிவன் கோயிலிருந்து மாப்பிள்ளை அழைத்த போது எடுக்கப்பட்ட வீடியோவில் எங்கோ ஒரு மண்டபத்திலிருந்து ஒலித்தது. பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா என்று. எதிர்பாராத ஆச்சரியமாக திருமணத்துக்கு பிறகு அந்த வீடியோவை பார்த்தபோது டைமிங்காக ஒலித்து இன்ப ஆச்சரியம் ஏற்படுத்தியது. வைதேகி காத்திருந்தாள் படத்தில் இரவு எட்டு மணியானா இவர் பாடும் பாடல் கேட்டு உழைத்து ஓய்ந்த ஊர் மட்டுமல்ல, தொட்டில் குழந்தைகளும் அமைதியாவது அழகு. சுகாசினியோடு நடித்த என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் இவர் படங்களில் கொஞ்சம் அமைதியும் வித்தியாசமும் உடையது. தையற் கலைஞரான இவரிடம் சுகாசினி என்னை டீ போட்டு உங்களால் கூப்பிட முடியுமா என்று கேட்பார். இவர் முதலில் தையல் தொழிலில் வாய்ப்பில்லாமல் இருந்த பொழுது சுகாசினி தான் இவர் திறமையை கண்டறிந்து துணிகள் கொடுத்து தைத்து வாங்கி இவரை பலரிடமும் அறிமுகப்படுத்துவார். அதனால் இவருக்கு சுகாசினி மேல் காதல் இருந்தாலும் அதைவிட அதிகமாக மதிப்பு இருக்கும். எனவே இவர் தயங்கி செல்வார். அவரை ம அவருடன் பேசாமல் போயிடுவார். அதன் பின் ரேகாவை மணம் முடிப்பார். மனோபாலா இயக்கிய இப்படம் இவரது படங்களில் சிறந்த ஒன்று. நூறாவது நாள், சட்டம் ஒரு இருட்டறை, ஊமை விழிகள், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், வல்லரசு, பரதன், நரசிம்மா, சேதுபதி ஐபிஎஸ் ஆகியன இவரது மிரட்டலான மற்ற படங்கள். உழவன் மகனில் இவரை மட்டுமல்ல ராதிகாவையும் நாங்கள் ரசித்து பார்த்தோம். வெகு பொருத்தமான ஜோடி. சின்ன கவுண்டரில் அந்த வானத்தைப் போல மனம் படைச்ச மன்னவனை என்ற பாடலுக்கு ஏற்ப விசாலமான கருத்துக்களும் மனமும் படைத்தவர் விஜய்காந்த். இந்திய தேசத்துக்கு எந்த ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் அதை எதிரிகளிடமிருந்து காப்பது போன்ற படங்கள் இளையர்கள் மத்தியில் மிகுந்த ஆதரவு பெற்றன.
விளையாட்டுக்காக ரஜினிகாந்த் போல விஜய் விளையாட்டுக்காக விஜய் விஜய்காந்த் போல லெஃப்டில் சுவரை உதைத்து எகிரி ரைட்டில் வில்லன் தலையில் கால் வச்சு பந்தாடுற மாதிரி எல்லாம் சில இளசுகள் சீன் காட்டினாலும் இளைஞர்கள் மத்தியில் மதிப்பில் உயர்ந்தே இருக்கிறார். ஒரு டிவி பேட்டியில் இராணுவ அதிகாரி ஒருவர் தனக்கு பிடித்த படம் கேப்டன் பிரபாகரன் என்றும் அதில் மிகச் சிறப்பாக செய்து அவர் சிறப்பாக செய்திருப்பதாகவும் கூறினார். மேலும் பல படங்களில் விஜய்காந்த் துல்லியமாக அசல் இராணுவ வீரரைப் போல துணிச்சலும் போராட்ட குணமும் கொண்டு வீர தீரத்தோடு சண்டை காட்சிகளில் அனாயாசமாக நடித்திருப்பதாகவும் பாராட்டினார். போலீஸ் அதிகாரியாக அவர் நடித்த படங்கள் அனைத்துமே மிகச் சிறப்பானவை. எதற்காவது வீட்டில் புள்ளிவிவரம் சொன்னால் ரமணா ஆயிட்டியா என்று கேட்கும் அளவுக்கு மற்றவர்கள் நம்மை கில கலாய்க்கும் அளவுக்கு அவரது நடிப்பு ஃபேமஸ். அவரது நேர்மை, எளிமை, பணிவு, தன்மையான குணங்களோடு சில அதிரடிகளும் அப்படத்தை மிக விரும்ப வைத்தன. லேசான மித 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 மிதப்பான கரகர குரல் அவரது ஸ்பெஷல். அவரது பெரும்பாலான படங்களில் தன் நடிப்பால் குரலால் அவர் அசையாமலே நம்மை கலங்கடித்து விடுவார். நீதிக்காக போராடும் ரமணாவிலும் அப்படித்தான். மருத்துவமனை அவலங்களை அதில் பட்டியலிட்டு திருத்துவார். வானத்தைப் போல படத்தில் உறவுகளின் பெருமை ஒளிவிடும். அப்போது நாங்கள் சிதம்பரத்தில் இருந்தோம். மதியம் மேட்னி ஷோவில் இந்த படத்தை பார்த்துவிட்டு எங்கள் வீட்டிற்கு வந்த எங்கள் வீட்டு வேலைக்கார பெண், அக்கா அவர் எங்கள் அண்ணா போல, மழை பெய்யுதுக்கா, வீடு முச்சூடும் ஒழுவுது, அப்போ அவர் தன் தம்பிங்களை மடியில் படுக்க வச்சு ஒரு தட்டி வச்சு மழை உழுவாமல் ராத்திரி பூரா பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாருக்கா, என்ன பாசம் என்று சொல்லி ஒரே அழுவை அழுகை. அது ரெண்டாயிரம் ரெண்டாயிரமாவது வருடம். அக்கா அவர் மட்டும் எலெக்ஷனில் நின்னா நாங்கள் எங்கள் எல்லார் ஓட்டும் அவருக்குத்தான் என்பாள். ரெண்டாயிரத்தி பதினொன்களில் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கே கே நகருக்கு பேருந்தில் போய்க் கொண்டிருந்தேன். என்னுடன் வடபழனி கோடம்பாக்கம் செல்வதற்காக அந்த அதே ரயில் நிலையத்திலிருந்து ஒரு அம்மாவும் ஏற்றிக்கொண்டு ஏறிக்கொண்டார். அவர் விஜய்காந்த் ஆஃபீஸுக்கு போகிறேன், ஒருத்தர் அட்ரஸ் கொடுத்தார் எங்கள் ஊரில். அங்கே போனால் சமைச்சு பொழைச்சிக்க என்ன மாதிரி ஆளுங்களுக்கு ஆப்பச்சட்டி, சமையல் சாமானுங்க, பணம் எல்லாம் கொடுக்குறாராம். மவராசன் நல்லா இருக்கணும் என்றார். இன்றும் அதை அடிக்கடி நினைத்து ஆச்சரியப்படுவேன். மனிதர்கள் இவர் ஒரு தனி வகை என்று பலர் சொல்வார்கள், செய்வதில்லை. ஆனால் இவர் செய்வதை தவிர வேறொன்றையும் சொல்வதில்லை. இப்படிப்பட்ட மனிதர் இருந்தாலே எளியோர் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை என்றும் இல்லை இல்லை என்றும் இல்லை என்றும் அவர் என்றும் இல்லை அவர்கள் உறவில் தேய்பிறை என்றும் தோன்றியது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் ஹீரோவாகவே நடித்திருக்கிறார். இவற்றில் பத்து பதினைந்து படங்கள் தான் பார்த்திருப்பேன். பலவற்றில் காக்கும் ரட்சகனாக, குறிப்பாக கடத்தப்பட்ட குழந்தைகளை மனிதர்களை காப்பவராக நடித்த படங்கள் மனிதநேய மிக்கவை. அவற்றில் ரமணாவும் வானத்தைப் போலவும் என்னை மிகவும் கவர்ந்த படங்கள். அவரது கிரீடத்தில் மயிலிறகாக வானத்தைப் போலவும் ரத்னமாக ரமணாவும் இன்றும் அவர் பெருமை சொல்பவை. மக்களின் மனம் கவர்ந்த அந்த வானத்தைப் போல மனம் படைத்த மன்னவர் இப்போது இல்லை. அப்போது நான் அவரை வாழ்த்தியிருந்தேன், இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழட்டும் என்று. என்றும் அவர் அப்பா ஒரு மதிப்புக்கும் மனித நேயத்துக்கும் நம் உரியவர் அவர். அவர் எங்கே இருந்தாலும் சொர்க்கத்தில் இருந்து சொர்க்கத்தில் தான் இருப்பார். நன்றி.